வணக்கம், என் பேர் Kausalya, law of attraction coach, reiki angelic master and mokshapatham reader. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம mokshapatham மூலமா அடுத்து பார்க்க போற ராசி வந்து கேட்டீங்கன்னா தனுசு ராசி, குருவின் ராசி. ஸோ தனுசு ராசிக்கு எப்படி இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு பார்க்கலாம். ஓகே, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கன்னிக்கு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி இவங்களும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு இன்னர் சாட்டிஸ்பேக்ஷனை தேடி தேடிதான் வந்து போவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மகிழ்ச்சியான ஒரு இயரா தான் இருக்கு. நெகட்டிவா இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தான் நெகட்டிவா இருக்கு. ஸோ மோஸ்ட்லி வந்து மகிழ்ச்சியான ஒரு இயரா தான் இருக்கு. இன்னர் சாட்டிஸ்பேக்ஷன், இன்னர் பீஸ் இதெல்லாம் வந்து அவங்க தேடுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும். ஸோ அதுதான் வந்து அவங்களுடைய லெசனா இருக்கும். அதை வந்து அடையணுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய லெசனா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய மெட்டீரியல் திங்ஸ்லாம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஆஹ் நிறைய வந்து இப்ப புதுசா வந்து ஏதாவது லேண்ட் வாங்குறது, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்ல போடுறது, நகை வாங்குறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நல்ல என்ன சொல்றது விரைய விரயத்தை வந்து நல்ல விரயமா மாத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சுப செலவுகள் வந்து நிறைய பண்றதுக்கான சான்சஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து அதிகமா இருக்கு. ஆஹ் பிளஸ் வந்து ஒரு குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பொருள் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு திருப்தியை தரக்கூடியது, சந்தோஷத்தை தரக்கூடியது, ஃபேமிலிக்கு சந்தோஷமான விஷயங்களை தரக்கூடியது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல செலவு வந்து பண்ணுவாங்க எக்ஸ்பெண்டிச்சரை பொறுத்த வரைக்கும். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய டேலண்ட், கம்யூனிகேஷன் லெவல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நல்லா தான் இருக்கு. அவங்களால ப்ராப்பரா எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். அவங்களுடைய நாலேஜ் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓரளவுக்கு வந்து பேலன்ஸ்டா கொண்டு போவாங்க. கேரியர் லைஃபையும் வந்து பாத்தீங்கன்னா பேலன்ஸ்டா வந்து அவங்க கொண்டு போவாங்க. இருந்தாலும் வந்து அவங்க பேரண்ட்ஸோட வந்து கொஞ்சம் வாக்குவாதங்கள் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. எல்லாருக்குமே சொல்ல, சில பேருக்கு பேரண்ட்ஸோட சில வாக்குவாதங்கள் இருக்கிற மாதிரியான அமைப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காமிக்குது. அதுவுமே என்னன்னா நீங்க கொஞ்சம் பொறுமையா போனீங்கன்னா அந்த விஷயத்துமே உங்களால வந்து சமாளிக்க முடியும். நீங்களுமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் த்ரோட் சக்கரா வந்து ஒர்க் பண்ணணும். த்ரோட் சக்கரா ஒர்க் பண்றது நல்லது. அம் மந்திரத்தை வந்து அடிக்கடி சான் பண்ணுங்க. ஸ்கை ப்ளூ கலர்ல இருக்கிற விஷயங்களை வந்து அதிகமா யூஸ் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் பண்ணீங்கன்னா த்ரோட் சக்கரா வந்து ஓரளவுக்கு பேலன்ஸ் ஆகும். ப்ளஸ் வந்து த்ரோட் த்ரோட் சக்கரா பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஆசனாக்கள் செய்யலாம். நீங்க வந்து யோகா ஆசனங்கள் பண்றவரா இருந்தா, இல்லைன்னா வந்து கைடன்ஸ் இல்லாம பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த விஷயம் வந்து பார்க்கும்போது ஃபேமிலி இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆஹ் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிறைய டிராவல், ஃபேமிலியோட என்ஜாய் பண்ற மாதிரியான டிராவல்ஸ் வந்து நிறைய அமையும்.
ஒரு திருப்தி இருக்கும். ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்றோம், போதுமான அளவுக்கு டைம் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு திருப்தி இருக்கும், என்ஜாய்மெண்ட் இருக்கும். ஒரு ஹோட்டலுக்கு போய் ஒரு வீக்கெண்ட் ஆனால் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றது, டைம் ஸ்பெண்ட் பண்றது, இந்த மாதிரி நிறைய சந்தோஷமான விஷயங்கள்ல வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க நெக்ஸ்ட் இயர்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ஆஹ் குழந்தைங்களுக்கு ஸோ ஃபேமிலிக்கு தேவையான தேவைகள் எல்லாமே கொடுக்கணும் அப்படின்றதுலயும் வந்து ரொம்ப உறுதியா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி காமிக்குது. ஃபேமிலி லைஃப் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும், மேரேஜ், பார்ட்னர்ஷிப் இதெல்லாம் கேட்டீங்கன்னா, ஸோ மேரேஜ் லைஃப் அதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கு தனுசு ராசிக்கு நெக்ஸ்ட் இயர். அதே மாதிரி மேரேஜ் ஆகாதவங்களுக்கும் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும். ஒரு பேலன்ஸ்டா கொண்டு போவீங்க. தனுசு ராசினால அவங்க பார்ட்னருக்கு வந்து பணவரவு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகமா வரும். ஸோ யாரெல்லாம் வந்து அவங்களுக்கு பார்ட்னரா இருக்காங்களோ இவங்க மூலமா வந்து அவங்களுக்கு வந்து நிறைய வந்து ஃபைனான்சியல் திங்ஸ்ல வந்து அவங்க கொஞ்சம் உயர்வாங்க. அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து அவங்களுக்கு இருக்கு. ஓகேங்களா? ஆனா ஒரு விஷயம் மட்டும் அவங்க கவனம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அட்டாச்சா இருக்கக்கூடாது. சில விஷயங்கள்ல வந்து இல்ல இல்ல இது எனக்கு கிடைச்சே ஆகணும் அப்படின்ற அந்த அட்டாச்மெண்ட் வந்து இருக்கக்கூடாது. அது சம்டைம்ஸ் வந்து நெகட்டிவா கொண்டு போயிடும். ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும் பார்த்துக்கோங்க. நெகட்டிவா என்ன கொண்டு போயிரும்னா, நீங்க வந்து அடுத்தவங்களோட கம்பேர் பண்ண ஆரம்பிப்பீங்க உங்க லைஃப்பை. ஸோ கம்பேர் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா ஹாப்பினஸ் சாட்டிஸ்பேக்ஷனோட வாழணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட லெசன் அதுதான் சொன்னேன் இல்லையா? ஸோ அது வந்து பாதிக்கப்படும். ஸோ கம்பாரிசனே இருக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் கம்பாரிசன் இருக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன லைஃப் கிடைச்சிருக்கோ அது உண்மையிலே சூப்பரான லைஃப் அப்படின்ற தாட் வந்து தனுசு ராசிக்கு இருக்கும்பொழுது அந்த லெசன்ஸை வந்து நீங்க அழகா லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பினஸ் என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் முக்கியன்ற அந்த லெசன்ஸை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப அழகா நீங்க லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ கம்பேர் பண்ணாதீங்க, யாரோடையுமே கம்பேர் பண்ணாதீங்க. ஸோ அடுத்த விஷயம் வந்து சரியான பாதையை வந்து தேர்ந்தெடுங்க கேரியர் லைஃப் பொறுத்த வரைக்கும். ஏன்னா கேரியர் லைஃப்ல வந்து கேரியர் லைஃப் நல்லா தான் இருக்கும். ஆனால் சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் நெகட்டிவிட்டி வரும், நிறையா மைண்ட்ல நெகட்டிவிட்டி வரும். ஒரு சின்ன விஷயம் வந்து தப்பா நடந்தா கூட உடனே வந்து நீங்க டவுன் ஆயிட்டு ஆஹ் உங்களை நீங்க செல்ஃப் டவுட் பண்ணுவீங்க. ஐயோ இந்த கம்பெனில இருந்து வெளில போயிடலாமா அப்படின்ற மாதிரி மைண்ட் தோணும். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்கு இன்னர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் முக்கியன்றதுனால ஒரு டாலரன்ஸ் லெவல் இருக்காது. இப்போ ஒருத்தவங்க ஒர்க் என்விரான்மெண்ட்ல ஒரு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க, உங்க ஹையர் அஃபிஷனால ப்ரெஷர் வருது அப்படின்னா டக்குன்னு மைண்டு வந்து அந்த இடத்த விட்டு வெளியே வரணும்னு தான் பார்க்கும். ஏன்னா உங்களுடைய ஃபோக்கஸ் என்ன, எனக்கு வந்து மன நிம்மதி வேணும், எனக்கு வந்து இன்னர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேணும், அதை ஃபோக்கஸ் பண்றதுனால டக்கு டக்குன்னு மைண்டு வந்து அப்படி யோசிக்கும், இந்த இடத்துல இருந்து வெளில வந்துடலாம், எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அந்த இடத்த விட்டு வெளியே வந்துடும், தள்ளி நிக்கிறோம் அப்படின்னு தோணும். ஸோ அது வந்து குட். எல்லா இடங்கள்லயும் அது வந்து ஆனால் அப்ளிகபிள் பண்ண முடியாது. சில இடங்கள்ல வந்து இப்போ ஒர்க் ரிலேட்டட்ல வந்து ரொம்ப டாக்ஸிக்கா போகாத வரைக்கும் நீங்க அங்கே இருக்கலாம், நோ ப்ராப்ளம். ரொம்ப டாக்ஸிக்கா போனாதான் வெளியே போறதை பத்தி யோசிக்கணும். ஸோ ஓரளவுக்கு டாலரேட் பண்ற அளவுக்கு, பேலன்ஸ் பண்ற அளவுக்கு இருக்கிற விஷயங்களை வந்து நீங்க சமாளிக்கணும். அந்த இடத்துல வந்து இமீடியட் முடிவு எடுக்கக்கூடாது. ஸோ அதுதான் இதுதான் வந்து நெகட்டிவான விஷயங்கள். அது வந்து நீங்க கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து என்னன்னா, உங்களுடைய லைஃப்ல வந்து நிறைய அடுத்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நீங்க நினைச்சபடி நடக்கும். ஸ்பெஷலா வந்து சொத்து சேர்க்கறதுலாம் இருக்கட்டும், ப்ளஸ் வந்து ஒரு ட்ரிப்பு பிளான் பண்றதுலயா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பாசிபிலிட்டிஸ் வந்து நிறைய இருக்கு. ஆஹ் கவனிக்க வேண்டிய விஷயம், எக்ஸ்பென்சஸ் அதிகமாகும், லாஸ் இருக்கும். லாஸ்னா இது எப்படி சொல்றதுன்னா சுப செலவு தான் உங்களுக்கு. அன்னெசரி ஒரு கஷ்டப்படுற மாதிரியான லாஸ் இருக்காது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு இடத்துக்கு போறதா இருக்கட்டும், ஒரு பிடிச்ச இடத்துக்கு போய் சாப்பிட்றதா இருக்கட்டும், ஒரு பிடிச்ச ட்ரெஸ் போடுறதா இருக்கட்டும், இல்லை வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸ் வாங்குறது, இந்த மாதிரி லக்ஸரி ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து வாங்குறது, இதெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் காட்டுப்பீங்க. ஓகேங்களா? ஸோ ஓவராலாக நல்லா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நான் சொன்ன அந்த சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் நீங்க கேர் பண்ணிக்கோங்க. ஸ்பெஷலாக வந்து இன்னர் சாட்டிஸ்பேக்ஷனுக்காக அவசர முடிவு எடுக்கக்கூடாது. ஸோ அது வந்து கவனமா இருக்கணும், முக்கியமாக கேரியர்ல. மற்றபடி எல்லாம் நல்லதா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. மீண்டும் இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுவது கௌசல்யா. நன்றி.